அடியார்களே, விநாயகர் ஆலயத்திற்கு ஒருவர் தன் மகனை அழைத்து வந்தார். மகனை விநாயகர் ஆலயம் முன்பு நிற்க வைத்து தேங்காயை திருஷ்டி காயாக சுற்றி சாலையில் உடைத்தார். இப்படியாக பத்து தேங்காயை சிதறு காயாக உடைத்துவிட்டு அதை எடுத்து ஓரம் போடாமல் அப்படியே விட்டுவிட்டு சென்று விட்டார். அந்த சாலையில் மிகவும் போக்குவரத்து அதிகமாக இருந்தது. இன்று விநாயகர் சதுர்த்தி சிறப்பான நாளில் இந்த விநாயகர் ஆலயத்திற்கு பல தாய்மார்கள், அடியார்கள், குழந்தைகள் வந்தார்கள். அவர்களை அந்த உடைந்த தேங்காய் பதம் பார்த்துவிடும் என்று அடியேன் நினைத்து சாலையில் அவர் உடைத்து விட்டுவிட்டு சென்ற தேங்காய் சிதில்களை அடியேன் மொத்தத்தையும் பொறுக்கி எடுத்து சாலை ஓரமாக போட்டுவிட்டு வந்தேன். இது எதற்கு பதிகின்றேன் என்றால், திருஷ்டி கழிய வேண்டும் என்று இந்த செயலை செய்கின்றார்கள். இதனால் பாவங்கள் தான் வந்து சேரும். அது எப்படி என்றால், தாங்கள் உடைக்கின்ற திருஷ்டி காய் கூராக இருப்பதால் சாலையில் செல்பவர்களுக்கு பல பாதிப்புகளை ஏற்படுத்தும். இனியாவது சூறக்காய் விடுகின்ற அடியார்கள் உடைத்தவுடன் அந்த உடைந்த தேங்காயை எடுத்து சாலை ஓரமாக போட்டுவிட்டு வாருங்கள். அப்படி செய்யவில்லை என்றால் உங்களுக்கு பாவங்கள் தான் வந்து சேரும் என்பது எனது எண்ணம். இந்த பதிவு ஒரு விழிப்புணர்வுக்காக செய்கின்றேன். இந்த பதிவை பார்த்து அனைவருக்கும் பார்வைடு செய்யுங்கள். இந்த தவறை யாரும் செய்ய வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கின்றேன். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம்.